அந்த கத்தாழையினுடைய மடலை விரித்து அதுக்குள்ளே நல்லா ஜெல்லி மாதிரி வெள்ளை கலரில் பனிக்கட்டி மாதிரி ஒரு பொருள் இருக்கு அதை ஒரு ஸ்பூன் போல் எடுத்து நல்லா டேப் வாட்டரில் ஓடுற தண்ணியில் நல்லா கழுவிட்டோம்னா அது மேலே பிசு பிசுப்பாக இருக்கக்கூடிய ஒட்டக்கூடிய தன்மை உள்ள பொருள்லாம் போயிட்டு நல்ல தனி நொங்கு மாதிரி ஒரு இளநீர் உள்ள இருக்கக்கூடிய தேங்காயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தேங்காயோட திரட்டு மாதிரி ஒரு பனிக்கட்டி மாதிரி இருக்கும் அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காலையில் பல் உடனே முதல் உணவாக அதை எடுத்துக்கொள்ளணும் இந்த சோத்துக்கத்தாழை வந்து அந்த கருப்பையினுடைய எந்த துன்ப காரணங்கள்னால் இந்த மாதவிடாய் வலி வருந்தாலும் ஒருவேளை எண்டோமெட்ரியம் சரியாக இல்லை கருப்பையினுடைய சுவர் வந்து வலுவாக இல்லை ஒருவேளை ஹார்மோன்கள் சுழற்சி சரியாக இல்லாமல் இருக்குது இப்படி என்ன காரணங்கள் இருந்தாலும் அந்த சோத்துக்கத்தாழை வந்து ரொம்ப அவங்களுக்கு வலுவை உண்டாக்கி அந்த நோய்க்கான காரணங்களை கலைந்து